மாருதி சுசுகி வேகனார் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2008 மாடலுங்க. மாருதி சுசுகி வேகனார் எல்எக்ஸ்ஐங்க, 2008 மாடலு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75% டயருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. கார் ஓடிக்கிற கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,10,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஓனருங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25/2/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக வேலிடில் இருக்குங்க. 4/3/2028 வரைக்கும் இருக்குங்க. நல்ல ஆடியோ கிளாரிட்டி, பேட்ரி வந்துட்டு நல்ல லைஃப் லாங் பேட்டரிங்க. சீட் கவர் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. ஏசி நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைந்த விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காரோட விலை 1,89,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். காரெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.